காதலிக்க மறுத்த பள்ளி மாணவி கொலை, கொலையாளியை கைது செய்த காவல்துறை. என்னதான் நடக்கிறது இந்த சமூகத்தில்? தி.வேல்முருகன் கண்டனம். இது குறித்த முழு விவரங்களை தெரிந்து கொள்ள உங்கள் வி தமிழில் பாருங்கள். இது தமிழர்களின் குரல். உண்மை, சமத்துவம், சமூக பொறுப்பு கொண்ட செய்திகளுக்கு உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ராமேஸ்வரத்தில் பனிரெண்டாம் வகுப்பு மாணவி காதலை நிராகரித்ததற்காக கொடூரமாக கத்தியால் குத்தி கொலை செய்யப்பட்டிருக்கும் நிகழ்வு பெரும் அதிர்ச்சியையும் வேதனையும் அளிக்கிறது. ராமேஸ்வரம் அடுத்த சேராங்கோட்டை பகுதியை சேர்ந்த மீனவர் மாரியப்பன், இவரது மூத்த மகள் ஷாலினி ராமேஸ்வரத்தில் உள்ள அரசு பள்ளியில் பனிரெண்டாம் வகுப்பு படித்து வந்துள்ளார். அதே பகுதியை சேர்ந்த இளைஞர் முனியராஜ் என்பவர் அம்மாணவி ஷாலினியை காதலிக்குமாறு கடந்த சில நாட்களாக வலியுறுத்தி வந்திருக்கிறார். ஆனால் அதற்கு அம்மாணவி மறுத்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த இளைஞர் முனியராஜ் மாணவி ஷாலினியை கத்தியால் குத்தி கொடூரமாக கொலை செய்திருக்கிறார். இச்சம்பவம் அதிர்ச்சியையும் வேதனையும் அளிக்கிறது. சமீப காலங்களாக பள்ளி, கல்லூரி செல்லும் மாணவிகளும் பணிக்கு செல்லும் பெண்களும் தொடர்ந்து பாலியல் வன்முறைகளாலும் காதல் தொல்லைகளாலும் பாதிக்கப்பட்டு வருவது மிகுந்த கவலை அளிக்கிறது. தற்போது ராமேஸ்வரத்தில் அரங்கேறி இருக்கும் கொடூர நிகழ்வு பெண்களுக்கு எதிரான அச்சத்தையும் குழந்தைகளின் பாதுகாப்பு பற்றிய பெரும் கேள்வியையும் எழுப்புகிறது. இச்சம்பவத்திற்கு காரணமான குற்றவாளி முனியராஜ் மீது உடனடியாக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டு நீதிமன்றம் மூலம் தகுந்த தண்டனை வழங்கப்பட வேண்டும். இந்த வழக்கில் எந்தவித தாமதமும் தளர்வுகளும் இருக்கக்கூடாது. இனி வரும் காலங்களிலாவது பெண்கள், சிறுமிகளின் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் காவல்துறை கண்காணிப்பை மேம்படுத்தியும் கல்வி நிலையங்களின் பாதுகாப்பு நடவடிக்கைகளை வலுப்படுத்தியும் செயல்பட வேண்டியது அவசியம். உயிரிழந்த மாணவி ஷாலினியின் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கலையும் ஆறுதலையும் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பில் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் ஷாலினியின் குடும்பத்தினருக்கு இழப்பீடாக இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் வழங்க வேண்டும் என்று தமிழக அரசை வலியுறுத்துகிறேன் என்று தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவரான தி.வேல்முருகன் தனது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார்.